ஹலோ மக்களே, நாங்கள் இப்போ கற்கோள இடத்துக்கு வந்திருக்கிறோம். கற்கோள இடத்துல இப்போ தீர்த்த வல்லிபுர ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் கோ சுவாமி கோவில் தீர்த்த கடை வீதியில நாங்கள் இருக்கிறோம். பாருங்க, இப்போ தீர்த்த கடை வீதி புனரமைக்கப்பட்டிருக்கின்ற பாருங்க, புனர் இதுதான் சாமி. ஹலோ மக்களே, நாங்கள் இப்போ கற்கோள இடத்துக்கு வந்திருக்கிறோம். கற்கோள இடத்துல இப்போ தீர்த்த வல்லிபுர ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் கோ சுவாமி கோவில் தீர்த்த கடை வீதியில நாங்கள் இருக்கிறோம். பாருங்க, இப்போ தீர்த்த கடை வீதி புனரமைக்கப்பட்டிருக்கின்ற பாருங்க, புனரமைக்கப்பட்டிருக்கின்றது தீர்த்த கடை வீதி பாருங்க. இதான் தீர்த்த க தீர்த்த உற்சவத்தை முன்னிட்டு மக்கள்கள் அடியார்கள் வரதுக்கு இந்த வீதியை புனரமைக்கப்பட்டிருக்கின்றது பாருங்க. தீர்த்த உற்சவத்துக்கு மக்கள்கள் தீர்த்த உற்சவத்துக்கு மக்கள்கள் மிகவும் பாதுகாப்பாக வரலாம், வந்து தீர்த்த உற்சவங்களை பார்க்கலாம். இப்ப நான் உங்களுக்கு தீர்த்தம் கடை வீதி மட்டும் உங்களுக்கு போய் காட்ட போறேன் பாருங்க மக்களே. இப்ப பாருங்க, நாங்கள் வள்ளிபுரம் தீர்த்தக்கரை மட்டும் நாங்கள் உங்களுக்கு போய் காட்ட போறோம் பாருங்க. இப்ப எப்படி ரோட்டு வழியா அழகாக செஞ்சுட்டேன் பாருங்க, ரோட்டுகள் அழகாக செஞ்சுட்டேன் பாருங்க. மக்கள் அடியார்கள் வழியா வந்து போவதற்காண்டி இந்த ரோட்டு புனரமைக்கப்பட்டிருக்கிறது பாருங்க. கற்கோவள மக்கள் போய் கேட்ட வழியா இந்த தீர்த்த கடை வீதிகள் போய் கேட்ட வழியா இந்த ரோட்டு புனர் புனரமைக்கப்பட்டிருக்கு பாருங்க. அது உங்களுக்கு நாங்கள் இப்ப தீர்த்தக்கரை மட்டும் போய் காட்ட போறோம் பாருங்க. பாருங்க எப்படி அழகா இருக்கு பாருங்க. ரோட்டு பாதுகாப்பாக மக்கள் தீர்த்த கடை வந்து போகலாம். இனி ரோட்டுகள் டேமேஜ் டேமேஜ் ஆகின்ற ரோட்டுகள் ரோட்டுகள் உடைக்கப்பட்டிருக்கிறது. ரோட்டு புனரமைக்க வேண்டியதா எங்களுக்கு போய் முடியாது.
நாங்கள் உங்களுக்கு அந்த காலத்து காட்டுறோம். நாங்கள் நடக்கிற வீதி பாருங்க, கொஞ்சம் மேலே இருக்கின்றது. அது தீர்த்தம் தீர்த்தம் நடுப்படும் உங்களுக்கு கொஞ்சம் வேலையால் முடியும் என்று ஆரம்பிச்சிருக்காங்க. தீர்த்தத்துக்கு முன்னுக்கு முடிச்சிருவேன். ஏன்னா மக்கள் போய் வர்ற இடம் தானே. அப்போ தீர்த்தங்களுக்கு கொஞ்சம் வேலைகள் நடக்கின்ற பாருங்க. தீர்த்தம் நான் உங்களுக்கு உள்ளுக்கான பாதை விட்டு கேம் அதுக்கான போய் காட்டுறேன் பாருங்க. பாருங்க அங்க இதான் ஆமி கேம்பு. இப்போ ஆமிகள் இல்லை, இது பாலம் போடு போடு போல இருக்கு. நான் அப்படிதான் நினைக்கிறேன், பாலம் போடு போடுது. இந்த துண்டு மட்டும்தான் வேலை நடக்குது போல இருக்கு. பாருங்க, நாங்கள் வந்துட்டோம். போட்டு பாருங்க எவ்வளவு தூரம் போட்டுருக்காங்க. மக்கள் மக்கள் போய் கேட்டபடியா தீர்த்தங்களுக்கு மக்கள் அடியார்கள் வந்து சிரமங்களால ரோட்டு கொஞ்சம் புனரமைக்கப்பட்டு இருக்குது. உங்களுக்கு அதை நாங்கள் இப்போ எடுத்து காட்டுறோம் பாருங்க. பாலங்கள் போட்டுருக்காங்க பாருங்க. இன்னும் கொஞ்சம் தீர்த்தத்துக்குள்ள ரெடி பண்ணி விடுவோம் பாருங்க. தீர்த்தத்துக்கு முன்னுக்கு கொஞ்சம் முடிக்க சொல்லி இருக்கிறோம். இப்போ நீங்க அடியார்கள் வழியா சிரமம் இல்லாம வந்து போகலாம் தீர்த்தங்களுக்கு. வாகன வாகனங்களை இதுலேயும் விடலாம், பார்க் பண்ணலாம். மக்களே பாருங்க, இப்போ நாங்கள் கற்கோவளம் சந்தையடிக்கு வந்துக்கிறோம். கடற்கரை சந்தையடிக்கு வந்துக்கிறோம். இதுலேயும் கடற்கரை தீர்த்தங்களுக்கு பார்க் பண்ணி வைக்கலாம். உங்களுக்கு பாலங்களும் போட்டுக்கிறாங்க. அடியா வந்து சிரமம் இல்லாம போகலாம். அடியாக்கள் பாருங்கள், அடியாக்கள் சிரமம் இல்லாம போகலாம். மக்களே பாருங்க, இதுதான் புனரமைக்கப்பட்ட வீதி பாருங்கள். மிக அழகா இருக்குது பாருங்க பாருங்க. இப்ப தீர்த்தங்களுக்கு நீங்கள் மிகவும் வரலாம், இலகுவாக வரலாம், சிரமம் இல்லாம.
அதான் உங்களுக்கு நாங்கள் இப்போ எடுத்து காட்டுறோம் காட்சியாக. சில ஆட்களுக்கு தெரியாதானே பாருங்கள். கற்கோளத்தில் இப்படி ஒரு புதிய ரோட்டு ஒன்று அமைத்திருக்கிறேன் பாருங்கள். கற்கோள மக்கள் கேட்டபடியா புதிய ரோட்டுகள் அமைத்திருக்கிறேன். தீர்த்தங்களுக்கு சிரமமாக இருக்கின்றது, வாகன சிரமங்கள் என்பதனால் உங்களுக்கு புதிய ரோட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது பாருங்கள். மக்களே இப்ப பாருங்க, நாங்கள் மாயவன் தீர்த்த ஆடும் இடத்துக்கு நாங்கள் செல்ல போறோம் பாருங்க. இறங்குறோம் பாருங்க. மாய மாயவன் தீர்த்த மாட இடத்துக்கு செல்ல போறோம் பாருங்க. இதால மாயவன் தீர்த்த மாட செல்ல இடம் பாருங்க. ரோட்டு கொஞ்சம் மோசம்தான் இருக்கிறது. வரும் வழியில கொஞ்சம் ஈஸி ரோட்டு. இந்த ரோட்டு ஈஸியா போட்டுக்கணும். கோயிலுக்கு வர்றதுக்கு சிரமம் இல்லாம வரலாம். தீர்த்தம் ஆடுறதுக்கு சிரமம் இல்லாம வரலாம். நான் உங்களுக்காண்டி பள்ளங்கள் இருந்து உங்களுக்கு போய் எடுத்து காட்டணும் பாருங்க. வீடியோ அதான் தீர்த்தம் கிடக்கு. சந்தைய சந்தையும் காட்டுதான், சந்தையிலையும் விட்டுட்டு அதான கடற்கரையாலே நடந்து போகணும். அது உங்களுக்கு ஈஸி, இதுவும் உங்களுக்கு ஈஸி தான். உங்களை விருப்பம் எதாலையும் போகலாம். நான் உங்களுக்கு மாயம் தீர்த்த போய் காட்டுறோம். அங்கே போனா போல உங்களுக்கு அங்கே வீடியோ எடுத்து காட்டுவோம். அங்கே பாருங்க, ரோட்டுகள் கொஞ்சம் நீட்டாக இருக்கு. இந்தியாவில ரோட்டுகள் கொஞ்சம் நீட்டாக இருக்கு. கொஞ்சம் வரலாம். வாகனங்கள் வரலாம். பெரிய வாகனங்கள் இருந்தால் அதுலேயே பேக் பண்ணிட்டு வரலாம். ஏண்டா இதுல கொஞ்சம் ஆட்கள் நடமாட்டமா இருக்கபடியா கொஞ்சம் வெட்டுறதுக்கு கஷ்டம். அது அங்கே கொஞ்சம் பேக் பண்ணிட்டு வரலாம். இதுல மோட்டவைகள், எந்த சைக்கிள்கள், எந்த எந்த வாகனங்களும் வரலாம். மற்ற கார்கள் கொஞ்சம் வர்றதுக்கு கஷ்டம்தான். இடையில கொஞ்சம் நிப்பாட்டலாம். அந்த ரோட்டு கரையோட நிப்பாட்டலாம். அதுலேயும் பார்க்கிங்கள் பார்க்கிங்கள் போடப்படும். இது இங்க அதுக்காலையும் வரலாம். அங்க அந்த அதுக்காலையும் வரலாம். பாருங்க, இந்த வழியாலையும் வரலாம். பாருங்க, நாங்க கிட்ட வந்துட்டோம். கடற்கரை தீர்த்தமாடுற இடத்துக்கு கிட்ட வந்துட்டோம் பாருங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு போகிறோம். பாருங்க, கஷ்டப்பட்டு போகிறோம். எங்களை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்னு கேட்டுக்கொள்கிறோம். அங்கே போய் உங்களுக்கு அதில் இருக்கிற காணொலியை உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறோம். வாங்க, அவங்க அங்கே தெரியுது கடற்கரை மாயவன். ஓட சுற்றி கொண்டு உங்களுக்கு நாங்கள் போய் காட்டுறோம். வீட்டு வழியா பாருங்க, வள்ளிபுரம் ஆழ்வார் சுவாமி கோவில் தெரியுது. அதே மாதிரி ஆடுற தீர்த்தம் கோவிலும் தெரிகின்றது. நாங்கள் கிட்ட வந்துட்டோம். நாங்கள் வந்துட்டோம். இதுல பைக்கை விட்டுட்டு நாங்கள் உங்களுக்கு காட்ட போறோம்.
கோயில் அடி
பாருங்க, அங்கே போய் நாங்கள் கதைக்கலாம். மக்களே பாருங்க, இப்ப நாங்க கடற்கரை வள்ளிபுரம் கோயிலுக்கு வந்துட்டோம் பாருங்க. கடற்கரை வள்ளிபுரம் கோயிலுக்கு வந்துட்டோம் பாருங்க. இன்றைக்கு வள்ளிபுரம் ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் சுவாமி கோவில் எட்டாம் திருவிழா. அருகாமையில் இப்ப கடல் தீர்த்தங்களும் அருகா வந்து கொண்டிருக்கின்றது. நாங்க கோயிலுக்கு முன்னுக்கு நாங்க போய் எடுத்து காட்ட போறோம். பாருங்க, பாருங்க, வெளியே பக்கத்துல மீனவர்கள் மீன் வளைச்சிட்டு மீன்கள் எடுத்து போட்டு கொண்டிருக்கிறேன் பாருங்க. மக்களே பாருங்க, இப்ப நான் முன்னேறி போய் கொண்டிருக்கிறேன். கோயில்கிட்ட அருகாமை போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க. இப்படிதான் இது இந்த வழியாலேதான் அடியார்கள் சாமியை தூக்கி கொண்டு வர்ற இடம். இதாலேயான் இந்த புட்டியாலேதான் சாமியை தூக்கி கொண்டு வருவார் அடியார்கள், கற்கோள அடியார்கள், தொண்டர்கள் என்பவன தூக்கி கொண்டு வருவார்கள் பாருங்கள். இதில் கொண்டு வந்துதான் சாமியை இலக்கு இளைப்பாற வைப்பார்கள். சாமியை கொண்டு போய் இதெல்லாம் சாமியை பூசை பண் வச்சு பூசை செய்வார்கள் பாருங்கள். இதுதான் கோயில், கடற்கரை வல்லிபுரம் கோயில். இதுதான் கடற்கரை வல்லிபுரம் கோயில். நாங்கள் இப்போ உள்ளுக்க போவோம். கடற்கரை வல்லிபுரம் கோயில் உள்ளுக்க போய் காட்ட போறோம் பாருங்க. இது இங்கே நாகம் இருக்கு, நாகம் ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் கோவில் இருக்க மாதிரி இங்கே நாகம் இருக்கின்றது பாருங்க. உள்ளுக்க போய் காட்ட போறோம். இதுதான் கடற்கரை வல்லிபுரம் கோயில் பின்பக்கம். இப்போ கொஞ்சம் கட்டி இருக்கிறேன் வள்ளிபுரம் கோயில், கடற்கரை வல்லிபுரம் கோயிலை கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கிறேன் பாருங்க. மக்களே, அடியார்கள் வந்து போறதுக்கு எது ஒரு சிரமங்களும் இல்லாமல் இப்போ இந்த முறை நடக்கின்றது. மக்கள்களும் அடி அடியார்களும் இலகுவாக வந்து போகலாம். கடற்கரை வல்லிபுர கோயிலுக்கு, கடற்கரை வல்லிபுர மாயவனுக்கு இலகுவாக வந்து போகலாம். அடியார்களுக்கு சிரமம் இல்லாமல் ரோட்டுகளும் போடப்பட்டுள்ளது. மக்கள்கள் அழகாக வந்து செல்லலாம். மற்றது மக்கள்கள் வரர்களுக்கு எது பாதுகாப்பும் அமுல்படுத்தியுள்ளது. மக்கள்கள் இந்த முறை கடற்கரை தீர்த்தங்களுக்கு இலகுவாக வந்து செல்லலாம் பாருங்கள். இப்போ நாளை அந்த அப்படியே துப்புரவு என்று சொல்லியிருக்கேன் பாருங்கள். இந்த இடங்கள் புல்லுகள் கொஞ்சம் துப்புரவாக நடக்க போகுது என்று சொல்லியிருக்கிறார்கள் பாருங்கள். இதான் கடற்கரை வல்லிபுர கோயில் பெரிய புட்டி பாருங்கள். இதை இதை விட பெரிய புட்டியாக இருந்தது. கொஞ்சம் மண் அரிப்பால் இந்த புட்டிகள் கொஞ்சம் மண்கள் போயிருக்கின்றது. மண் காத்துகள் மூலம் மண் போயிட்டு காத்துகள் வந்து அள்ளி அள்ளி போயிட்டு இந்த மண்கள் பாருங்கள்.
இதான் மாயவன் கடற்கரை வள்ளிபுரம் கோயில் மாயவன் சைட் பூரா பக்கங்கள். இதுதான் பிள்ளையார் இருக்கிறார். பிள்ளையார் உள்ளுக்க சின்ன கோயில்னாலும் நல்ல நீட்டாக வச்சுக்கிறேன் பாருங்க. டெவலப் பண்ணி நீட்டாக கொஞ்சம் வச்சுக்கிறாங்க பாருங்கள். இன்றைக்கு வள்ளி ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் சுவாமி கோவில் எட்டாம் திருவிழா முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு வீதிகளை புனரமைச்சிருக்க என்று காட்டியிருக்கிறோம். வீதிகள் புனரமைக்கப்பட்டனால் மக்களும் இலகுவாக வந்து செல்லலாம். அப்படி எங்களை வீடியோ முடிச்சுக்கொண்டு எங்களை சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை.